ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் copyright claim, copyright strike ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். Copyright claim அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் ரிமூவ் பண்ண முடியும். ஆனால் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து copyright claim வந்து எதுக்கு வேணால் வரலாம். ஒரு நம்ம வந்து சினிமா சாங்ஸ் போடலாம். இப்போ எதுனாலும் நம்ம போடுறோம். இப்போ copyright claim வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிடலாம். அதை டெலிட் பண்ணக்கூடாது. ரிமூவ் பண்ணிட்டு தான் நான் வந்து டெலிட் பண்ணணும். டெலிட் பண்ணக்கூடாது. ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஆனால் அதே சமயம் copyright strike வந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 நாளைக்கு வந்து பார்த்தா 90 நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருவாங்க. 90 நாள் வந்து போகாது. அது ரொம்ப கஷ்டம். அதனால் அதான் ரெண்டுக்குமே அந்த வித்தியாசம். இப்போ எதுக்கு வேணால் copyright strike கொடுப்பாங்கன்னா எதுக்கு வேணால் வந்து கொடுக்கலாம். அவங்க வச்சுருக்க பாலிசியை நம்ம மதிக்கலை அப்படின்னா யூடியூப்லேருந்து எதுக்கு வேணாலும் வந்து copyright strike வந்து கொடுத்துருவாங்க. அதை நம்ம என்ன எப்படி எடுக்க முடியும் கேட்டால் எடுக்கவே முடியாது. 3 மாதம் கழித்து தான் வந்து அது வந்து போகும், எடுக்கவே முடியாது. இதுதான் வந்து ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம். ரொம்ப ரொம்ப போடுற வீடியோ எல்லாமே முடிஞ்ச வரை ஒரிஜினல் வீடியோவை இதை தான் நம்ம போடணும். ரீயூஸ்டு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக தான் வந்து பண்ணணும். நம்ம வந்து போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து தான் போடணும். அப்போ வீடியோ மட்டும் கிடையாது, நம்ம ஓனாக இருந்தாலும் கூட பேசுகிற வார்த்தை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக தான் வந்து பேசணும். பேசுகிற வார்த்தை தப்பாக இருந்தால் கூட copyright strike வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதான் வந்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ரொம்ப கவனமாக வந்து யூடியூப்பில் வீடியோ போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.